சமூக நீதி போராளி, மக்கள் காவலர், தர்மபுரி மாவட்டத்தின் வளர்ச்சிக்காக அடித்தளத்தை வகுத்தவர் நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்களே, பாட்டாளி மக்கள் கட்சியின் கௌரவ தலைவர் மரியாதைக்குரிய திரு ஜி.கே. மணி அவர்களே, மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு வெங்கடேஸ்வரன் அவர்களே, மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய திரு அரசாங்கம் அவர்களே, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் செந்தில் அவர்களே, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாரிமோகன் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வேலுசாமி அவர்களே, பாதாளத்தில் இருக்கின்ற சமுதாயங்களை முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் ஐயா அவர்கள் கட்சியை தொடங்கினார். 35 ஆண்டுகள் ஆகியும் அந்த இலக்கை நாம் அடைந்திருக்கிறோமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. ஐயா அவர்கள் அந்த காலத்திலே எம்ஜிஆர் அவர்களை சந்தித்தார், பிறகு கலைஞர் அவர்களை சந்தித்தார், பிறகு அன்று பிரதமர் ராஜீவ் காந்தி அவர்களை, அன்றைய ஆளுநர் PC Alexander போன்றவர்களை எல்லாம் சந்தித்த பிறகும் இந்த இடஒதுக்கீடு அவர்களுக்கு கொடுக்க மனமில்லை. அந்த நோக்கத்தில் ஏன் நான் கட்சி தொடங்கணும், கட்சி தொடங்கி அதிகாரத்துக்கு வந்து அந்த இடஒதுக்கீடு அல்ல சமூக நீதி திட்டங்களை செயல்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் இந்த கட்சியை அவர்கள் தொடங்கினார். பிறகு கட்சி தொடங்கி பல தேர்தல்களை சந்தித்தோம். 96லே 91லே ஒரு சட்டமன்ற உறுப்பினர், 96லே 4 உறுப்பினர்கள். அதில் ஒரு உறுப்பினர் தருமபுரி மாவட்டத்தை சார்ந்த நம்முடைய கௌரவ தலைவர் அவர்கள். தனியாக போட்டியிட்டு வெற்றோம், தனியாக போட்டியிட்டு. அதன் பிறகு பல தேர்தல் கூட்டணி என்றெல்லாம் வந்த பிறகு இந்த நிலைக்கு வந்திருக்கின்றோம். தருமபுரி மாவட்டம் நம்முடைய வரலாற்றில், அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியின் வரலாற்றிலே மிக முக்கியமான ஒரு மாவட்டம். காரணம், இந்த மாவட்டத்தில் நம்முடைய பலம், இது நம்முடைய கோட்டை, பாட்டாளி மக்கள் கோட்டை நம்முடைய மாவட்டம் தருமபுரி மாவட்டம். இந்த மாவட்டம் எனக்கு தனிப்பட்ட முறையிலே பல பாடங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறது. எனக்கு அரசியல் கற்றுக் கொடுத்த மாவட்டம் இந்த மாவட்டம். பெண்ணாகரம் இடைத்தேர்தல் 3 மாதம் இங்கேயே தங்கி மிகப்பெரிய பாடத்தை இந்த மாவட்டம் கற்றுக் கொடுத்தது, தைரியத்தையும் கொடுத்தது இந்த மாவட்டம். பிறகு 2016 சட்டமன்ற தேர்தல், 14 சட்டமன்ற 2014 நாடாளுமன்ற தேர்தல், எவ்வளவு எதிர்ப்புகளை மீறி இந்த தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினராக நீங்கள் எல்லோரும் சேர்ந்து என்னை ஆக்கினீர்கள். அதன் பிறகு எத்தனையோ திட்டங்கள் எல்லாம் எனக்கு முன்பு பேசினார்கள். ஆனால் இதற்கெல்லாம் அடித்தளம் யார் என்றால் மருத்துவர் ஐயா அவர்கள் தான். இதற்கு அடித்தளம் என்றால் இந்த மாவட்டத்தினுடைய முக்கியமான பிரச்சனை குடிநீர் பிரச்சனை. அதற்கு தீர்வு ஐயா ஒரு மருத்துவர், ஒரு மருத்துவத்துறையில புளோரோசிஸ் என்றால் என்ன என்று ஐயாவுக்கு புரிந்திருக்கிறது. இந்த மாவட்டத்தில் நிலத்தடி நீரிலே புளோரைட் கலந்த நீர் இருக்கிறது, நச்சு நீர் இருக்கிறது என்று அதையெல்லாம் கணக்கிட்டு பார்த்து பிறகு விஞ்ஞான ரீதியில அதற்கு போராட்டங்கள் எல்லாம் நடத்தி வேறு வழி இல்லை, போராட்டம் மட்டும்தான் தீர்வு என்று மனித சங்கிலியிலிருந்து தொடர் போராட்டம், வழக்குகள் சட்டமன்ற நீதிமன்றத்தில் எல்லாம் சென்றுதான். நினைத்து பாருங்கள், இந்த மாவட்டத்துல ஒரு ஆறு போகுது, காவிரி ஆறு, 2 ஆறு போயிட்டு இருக்கு. மேற்கு கரையில காவிரி ஆறு, வடக்கு கரையில தென்பெண்ணை ஆறு. தமிழ்நாட்டில 4 பெரிய ஆறுகள், 2 ஆறு நம்ம மாவட்டத்துல போயிட்டு இருக்கு. ஆனா இந்த மாவட்டத்தில் உள்ள தண்ணியை குடிப்பதற்கு திண்டிவனத்திலிருந்து வந்து இங்க வந்து போராடி பெற்று கொடுத்தது ஐயா அவர்கள். அந்த அளவுக்கு இதில் என்னென்ன ஆட்சியாளர்களுடைய மனநிலையை புரிந்து கொள்ள வேண்டும். இன்று வரை அது மாறவில்லை. இன்றும் முதலமைச்சர் இருக்கின்றார். அவருக்கு இந்த மாவட்டத்தில் பிடிக்காது நினைக்கிறேன். இந்த மக்களை பிடிக்காது, அது தெரியுது. இந்த மாவட்டத்தை பிடிக்காத என்ன என்ன இந்த காவேரியில போற தண்ணிய நீரேற்று மூலயமா நம்ம ஒரு ஏரி குளத்துல நிரப்பதற்கு அது என்ன பிரச்சனை அவருக்குன்னு தெரியல. இந்த திட்டம் நிறைவேறினா 80 விழுக்காடு இந்த மாவட்டத்தின் பிரச்சனை தீரும். 80 விழுக்காடு ஒரு மாவட்டத்தின் பிரச்சனை தீரும். ஆனா அந்த திட்டத்தை பத்தி வாயில கூட வார்த்தை வர மாட்டேங்குது. ஒரு வாய் வழியா சரி பார்க்கலாம், இதுக்கு முன்பு இருந்தவர் சரி பார்க்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டார், அறிவிச்சிட்டாரு பார்க்கலாம், அதுக்கப்புறம் பார்த்தா பார்க்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டார். இப்ப இருக்கிறவர் அது கூட மனசு விளையாடல. கடல்ல போனா போதும், வீணா போனா போட்டோம், எங்க போனா போட்டோம், ஆனா இங்க நம்ம ஏரி குளத்துல வரக்கூடாது. அதுல தெளிவா உறுதியா இருக்கிறார் ஒரு முதலமைச்சர். ஆனால் ஐயா இங்க வந்து உங்க எல்லாம் திரட்டி பேசி போராட்டி பரவாயில்லாம் குடிக்கிறது இன்னைக்கு வரைக்கும் அந்த ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் வந்திருக்காரு, இன்னைக்கு வரைக்கும் வந்திருக்காரு. இதே போன்று மருத்துவர் செந்தில் சொன்னார், டெல்லியில போய் பேசினார், போராடினார், அந்த யூபிஏ மீட்டிங்ல போராடினார் ஐயா. அன்னைக்கு மட்டும் அன்னைக்கு ஐயா 2006 சோனியா காந்தி அம்மையார் தலைமையில அந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அந்த செயல் திட்டம் அந்த கூட்டத்துல கலந்துக்கலன்னா இன்னைக்கு வரைக்கும் இந்தியாவில 27 விழுக்காடு இடஒதுக்கீடு கல்வியில வந்திருக்காது, 100 விழுக்காடு வந்திருக்காது. இங்க என்ன தலைகீழ யாரு நின்று எவ்வளவு போராட்டம் பண்ணாலும் வந்திருக்காது. அதெல்லாம் தெரியும், அந்த அரசியல நம்ம பார்த்து தெரியும். இருக்கு.
இந்த மாவட்டம் எவ்வளோ என்ன இன்னைக்கு ஒரே ஒரு கேள்வி, திமுக இந்த மாவட்டத்துல என்ன பண்ணிருக்கிறாங்க? இந்த மாவட்டத்துக்காக ஏதாவது ஒரு திட்டம் வெளியில நான் இந்த மாவட்டத்துக்கு பண்ணிருக்கிறேன்னு யாராவது சொல்ல முடியுமா? எனக்கு தெரிஞ்சு கிடையாது. அண்ணா திமுக இந்த மாவட்டத்துக்கு நாங்க செஞ்சிருக்கிறோம், மந்திரிகளா இருக்கிறாங்க, இருந்தாங்க, செஞ்சிருக்கிறோம், இந்த மாவட்டத்துல செஞ்சிருக்கிறோம், ஒண்ணும் கிடையாது. எது செய்தாலும் ஐயா போராட்டத்தினாலதான் இந்த ஒகேனக்கல் கூட்டுக்குடி திட்டத்தை கொடுத்தாங்க. ஏதாவது 2 ஆட்சியில திமுக அனௌன்ஸ் பண்ணாங்க, ஆனா திமுக நடைமுறைப்படுத்த அரைகுறை நடைமுறைப்படுத்தினா அது போராட்டம் பண்ணல, இன்னைக்கு வரைக்கும் வந்திருக்காது எந்த திட்டம் தான். அதனால இந்த மாவட்டம் இன்னும் வளர்ச்சி பெற வேண்டும், வளம் பெற வேண்டும். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் அதெல்லாம் அடுத்த கட்டத்துக்கு நம்ம வந்துட்டோம். இன்னும் 10 மாதத்தில் சட்டமன்ற தேர்தல். என்னுடைய ஆசை 5 தொகுதியிலும் நான் வெற்றி பெற வேண்டும். தனியாக போட்டியிட்டாலும் 5 தொகுதியிலும் நாம் வெற்றி பெற வேண்டும். அந்த நிலைக்கு நாம் வர வேண்டும். முடியுமா? முடியுமா? உறுதியா முடியும். நம்மால மட்டும்தான் முடியும், வேற யாராலும் முடியாது, வேற யாரால முடியாது. அந்த அளவுக்கு நம்முடைய பலம், மக்கள் பலம் நம்மிடம் இருக்கிறது. வழிகாட்டுவதற்கு ஐயா இருக்கின்றார்கள். நமக்கு செயல் திட்டம் இருக்கிறது, தொலைநோக்கு திட்டங்கள் இருக்கிறது, போராட்ட குணம் இருக்கிறது, எல்லாமே நம்ம கிட்ட இருக்குது. இளம் ரத்தம் இருக்கிறது, எல்லாமே இருக்கு நம்ம கிட்ட. மத்தவங்க ஏதோ ஏதோ ஒண்ணு நடத்தி போயிட்டு இருக்கிறாங்க, ஏதோ நடத்திட்டு இருக்கிறாங்க. தருமபுரி மட்டும் இல்ல, தமிழ்நாட்டிற்கு எத்தனையோ திட்டங்களை கொடுத்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. எத்தனையோ திட்டங்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கு முன்பாகவே எத்தனையோ திட்டங்களை கொடுத்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. ஆட்சிக்கு வந்து கையெழுத்து போடுறது பெரிய விஷயம் கிடையாது, முதலமைச்சரை போட்டு கையெழுத்து போடுறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அதிகாரம் இல்லாமலே முதலமைச்சரை கையெழுத்து போட வைப்பது அதுதான் பாட்டாளி கட்சி, அதுதான் ஐயா. இது எவ்வளவு செஞ்சிருக்கிறோம், தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு செஞ்சிருக்கிறோம், இந்தியாவுக்கு எவ்வளவு செஞ்சிருக்கிறோம், இன்னும் செய்ய போறோம். மக்கள் இன்னும் நமக்கு அந்த புரிதல், மக்கள் மத்தியில அந்த புரிதல் நம்பிக்கை இன்னும் வரல. இருக்கு, ஓரளவுக்கு இருக்கு. ஆனா முழுமையான நம்பிக்கை வந்தால்தான் நமக்கு முழுமையாக வாக்களிப்பார்கள். நம்ம கிட்ட இருக்கிற செயல் திட்டம், நம்ம கிட்ட இருக்கிற திறமை, நம்ம கிட்ட இருக்கிற தொலைநோக்கு சிந்தனை, பார்வை போன்ற வேற எந்த கட்சிக்கும் கிடையாது, தெரியாது. அது எந்த மேடையிலோட நான் பேசுவேன் தெரியும், எல்லாம் உங்களுக்கும் தெரியாது. மத்தவங்களுக்கு அதை பத்தி என்ன கூட தெரியாது. ஆனா ஐயா அவர்கள் 30-40 ஆண்டுகளுக்கு முன்பு கிளைமேட் சேஞ்ச், குளோபல் வார்மிங் அப்படின்னு எப்ப சொன்னாரு? 40 ஆண்டுகளுக்கு முன்பு.
இன்னைக்கு உலகம் முழுவதும் அதை பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கெல்லாம் என்ன தெரியாது. பசுமை தாயகம் ஒரு நிறுவனத்தை தொடங்கி, ஒரு தொண்டு நிறுவனத்தை தொடங்கி இன்னைக்கு ஏரி குளங்களை தூர்வாரணும். இங்க எத்தனை ஏரி குளங்களை நம்ம தூர்வாரி இருக்கிறோம். காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம், இதெல்லாம் நம்ம நீர் பாதுகாக்கலைன்னா நம்ம வருங்காலத்துல ஒண்ணு இல்லாம போயிடுவோம். எப்ப சொன்னது? 20-30 ஆண்டுகளுக்கு முன்பு சொன்னது. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நான் நினைச்சேன் இன்னும் எப்படியாவது 100 ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த நிலை வரும் பார்த்தேன். நம்ம அந்த டைம்ல இருக்க மாட்டோம். 100 ஆண்டுகளுக்கு அப்புறம் பார்த்தா இப்பவே வந்துடுச்சு, இப்பவே பிரச்சனை வந்துடுச்சு. இதுக்கு என்ன செய்யணும்? இன்னைக்கும் நம்ம கிட்ட தீர்வு இருக்கு. ஆனா இந்த திமுக கிட்ட, அண்ணா திமுக கிட்ட போய் இது பேசினா ஏதாவது வாயை திறப்பாங்களா? சொல்றது தெரியாது. அது அப்படியா என்னன்னு கேட்பான். அதனால இதெல்லாம் சிந்திக்க வேண்டும், செயல்படுத்த வேண்டும். இன்னைக்கு ஐயா வாழும் பெரியாராக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அதே பெரியார் அவர்கள் பெயரை ஒரு சில பேர் இழிவுபடுத்திக் கொண்டிருக்கின்றார். அது ஒருபொழுதும் அனுமதிக்க மாட்டோம். என் தந்தை பெரியார் அவர்கள் இல்லை என்றால் இன்னைக்கு ஐயா ஒரு மருத்துவரா இருந்திருக்க மாட்டார். நானும் ஐயாவும் கீழ்சீடி கிராமத்துல இன்னைக்கு மருத்துவம் பண்ணிட்டு இருப்போம். டிராக்டர் இன்னும் கொஞ்சம் அதிக அளவுல வந்திருப்போம், டிராக்டர் வச்சிருப்போம் மாட்டு வண்டிக்கு பதிலா. அப்படி அவர் வந்த பிறகுதான் நமக்கு சமூக நீதி பெற்றுக் கொடுத்தார் தந்தை பெரியார் அவர்கள். இன்னைக்கு நமக்கு இந்திய விடுதலை பெற்றுக் கொடுத்தது யார் என்றால் நம்முடைய மகாத்மா காந்தி என்று சொல்லுவோம். மகாத்மா காந்தி அவருடைய சுய சரித்திரம் எழுதியிருக்கின்றார். அந்த சுய சரித்திரத்திலே ஒரு சில செய்திகள்லாம் வந்திருக்கு அதுல. அதனால மகாத்மா காந்தியை பத்தி யாராவது இழிவா பேசுவோமா? சின்ன சின்ன ஏதாவது ஒண்ணு இருக்கும். மகாத்மா காந்தி என்றால் நம்முடைய தேச தந்தை, அவ்வளவுதான். பெருமையா நம்ம பேசுறோம். அவர் தான் நமக்கு விடுதலை வாங்கி கொடுத்தார். அதே போல தந்தை பெரியார் அவர்கள் நமக்கு சமூக நீதி பெற்றுக் கொடுத்தார். குறைகள் இருக்கலாம், ஆனா அந்த குறைகளே வந்து பேசுவது அது தவறு. இது சின்ன சின்னது, எல்லாருக்கும் சின்ன சின்ன குறைகள் இருக்கும். ஆனா அந்த அடித்தளம், சமூக நீதி என்ற அடித்தளம் போராடி பெற்றது. தந்தை பெரியார் அவர்கள் இல்லை என்றால் இன்னைக்கு தமிழ்நாடு இன்னைக்கு பார்த்தா பீகார், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் போன்ற ஒரு சூழல்லாம் வந்து அப்படிதான் நம்மளும் வந்திருப்போம். இன்னைக்கு சீமான் போன்ற தலைவர்லாம் அவரை பத்தி பேசி இப்படி பண்ணார், அப்படி பண்ணார், இப்படி இப்படிலாம் சொல்றதுலாம் அது ஒரு தேவையில்லாத. நீங்க கருத்தியல் ரீதியாக பேசிட்டு போங்க, அரசியல் ரீதியில பேசிட்டு போங்க. தனிநபர் விமர்சனம் எல்லாம் அதெல்லாம் தப்பு, செய்யக்கூடாது. இதே போன்று இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு திண்டிவனத்துல போறார். இன்னைக்கு நாளைக்கு விழுப்புரத்துல தியாகிகள் மணிமண்டபம் திறந்து வைக்கிறார். ஐயா இன்னைக்கு கூட ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். இந்த நிகழ்ச்சி 2 மாதத்துக்கு முன்பு நடந்திருக்க வேண்டும். அப்பொழுது ஐயா அவர்கள் கேட்ட கேள்வி, நீங்க மணிமண்டபம் நீங்க திறக்கிறது சரி, பரவாயில்ல திறங்க, ஆனால் அந்த தியாகிகள் எதற்காக அவர்கள் உயிரை தியாகம் செய்தார்கள், எதற்கு செய்தார்கள் என்றால் இந்த சமுதாய மக்கள் படிக்க வேண்டும், வேலைக்கு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்திற்கு தான் அவர்கள் உயிர்களே தியாகம் செய்தார்கள். அந்த நிகழ்ச்சியில முதலமைச்சர் அவர்கள் வன்னியர்களுக்கு 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு அறிவியுங்கள், இதுதான் அந்த தியாகிகளுக்கு கொடுக்கின்ற மரியாதை என்று ஐயா சொன்ன காரணத்தால் அதன் பிறகு அப்புறம் அது ஏதோ பேசினார் முதலமைச்சர், உங்களுக்கு தெரியும் என்ன பேசினார் தெரியும். அதுக்கப்புறம் வரல, அந்த பக்கம் வரல. நானும் ஐயா இந்த பக்கம் வந்த உடனே நேரம் அங்க போறார். சரி போட்டோம். ஆனா நாளைக்கு முதலமைச்சர் வந்து அந்த தியாகிகள் மணிமண்டபம் கட்டிட்டு அங்கே பேசணும். சும்மா போய் ஒரு மணிமண்டபம் கட்டிட்டு நாங்க எது செஞ்சோம் அது செஞ்சோம் செஞ்சோம் ஒண்ணும் செய்யல. நீ மணிமண்டபம் யாரோட கட்டுவாங்க, யாரோட கட்டுவாங்க? மணிமண்டபம் கட்டிட்டா இந்த பிள்ளைங்கள் எல்லாம் கல்வி வந்துடுமா, வேலை வாய்ப்பு கிடைச்சிடுமா? அது ஒரு அடையாளம், புரிஞ்சுக்கிறேன் நான். ஏன்னா கடந்த கால வரலாறு நிகழ்காலத்திற்கின்ற இளைஞர்களுக்கு அதை எடுத்து சொல்ல வேண்டும். அதற்காக ஒரு மணிமண்டபம் அவசியமானது, மாற்று கருத்து கிடையாது. அதே வேளையில எதற்கு அவர்கள் உயிர் நீத்தார்கள், அந்த அடித்தளத்தை முதலமைச்சர் அதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர் அந்த அதிகாரம் அவரிடம் இருக்கிறது, அந்த கையெழுத்து அவரிடம் இருக்கிறது. அந்த கையெழுத்து போட மனம்தான் இல்லை. அந்த அதிகாரம் வைத்திருக்கின்ற முதலமைச்சர் எவ்வளவு காலமா நம்ம அவங்க ஏமாத்திட்டு இருப்பாங்க, நம்ம அதை ஏத்துக்கிட்டு இருப்போம் நம்ம. அதனால இன்னும் போதும், அவங்க எல்லாம் போய் கேட்டது போதும். கேட்டு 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 ஐயா அவர்கள் 3 முறை நேரடியா முதலமைச்சரை சந்தித்தார். நானும் 3 முறை போயிட்டேன். நம்முடைய கௌரவ தலைவர்ல இருந்து எம்எல்ஏ எல்லாம் போய் எத்தனையோ முறை போய் பேசி பேசி ஒவ்வொரு முறையும் நான் செய்யறேன் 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 நிச்சயமா செய்யறேன்னு வர சொன்னார் முதலமைச்சர். எவ்வளவு நிச்சயமா செய்யறேன்னு சொன்ன முதலமைச்சர். 3 ஆண்டுகள் 2 ஆண்டுகளை நேரடியா போய் பார்த்து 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 ஒவ்வொரு முறையும் பார்க்கிற நிச்சயமா செய்யற. ஒரு முறை என்ன சொன்னார் முதலமைச்சர், நானே சட்டமன்றம் கூட்டத்தொடர் முடியுது சொன்ன உடனே ஏன் அதுக்கு ஒரு சிறப்பு கூட்ட ஸ்பெஷல் செஷன் வச்சுட்டா போதுன்னு அந்த அளவுக்கு சொன்ன முதலமைச்சர் 2 ஆண்டுகளுக்கு பிறகு திடீர்னு பார்த்தா அப்படியே மாத்திக்கிட்டார். இல்ல இது மத்திய அரசு தான் எடுக்கணும், மத்திய அரசு கணக்கெடுப்பு, மத்திய அரசு கணக்கெடுப்பு. மத்திய அரசுக்கு சம்பந்தமே கிடையாது. உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு தெளிவா கொடுத்துருச்சு. என்ன கொடுத்துட்டாங்க? வன்னியர்களுக்கு தமிழ்நாட்டில் உள்ஒதுக்கீடு கொடுக்க தடை கிடையாது, தாராளமா கொடுத்துடலாம். தெளிவா உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. என்ன, அதை நியாயப்படுத்தி கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அவ்வளவுதான். தரவுகளை சேகரிச்சு நியாயப்படுத்தி கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. தரவுகள் சேகரிக்கிறதுக்கு எவ்வளவு நாள் ஆக போகுது? 2 வருஷமாக போகுது. 2 வாரத்துல எடுக்கலாம். சாதாரண கம்ப்யூட்டர்ல இருக்க டவுன்லோட் பண்ணணும், அவ்வளவுதான். ஆனா அந்த டவுன்லோட் பண்றதுக்கு மனசு இல்லை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு. அதனால இதையெல்லாம் நிச்சயமாக மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதை நீங்கள் இந்த செய்தியெல்லாம் மக்களிடம் எடுத்து செல்லுங்கள். இந்த மாவட்டம் வளர்ச்சி பெற வேண்டும். வளர்ச்சி பெற வேண்டும் என்றால், தமிழ்நாடு வளர்ச்சி பெற வேண்டும் என்றால் பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி அதிகாரத்தில் வர வேண்டும். தமிழ்நாட்டை ஆள வேண்டும். இது காலத்தின் கட்டாயம். தமிழ்நாட்டை ஆள வேண்டும். அது நம்முடைய மாவட்டத்தில் இருந்து அதை தொடங்க வேண்டும். இது புரியுதா? எந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் பழைய காலத்துல எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி வேணும். முடியுமா? முடியுமா? அது நீங்க எப்படி பண்ணிட்டுனா போதும். பழைய காலம்னா நான் சொல்றது வந்து ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு முன்பு நீங்களே எந்த எதிர்பார்ப்பும் இல்லை, நீங்களே இது என் கட்சி, என் மக்கள், என் சமுதாயம், நம்ம இறங்கி போய் களத்துல போய் வீடு வீடா போய் வாங்கப்பா எல்லாம் ஒண்ணா வந்து சேரணும், ஓட்டு போடணும், நம்ம ஜெயிக்கணும். அந்த வெறி உங்களுக்கு மனசுல இருந்தது. அந்த வெறி மறுபடியும் வரணும், அந்த களத்துல காமிக்கணும். ஏன்னா இன்னைக்கு உறுதியா நம்ம வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெறுவோம் இந்த வருகின்ற சட்டமன்ற தேர்தலில். மிக முக்கியமான நமக்கு தேர்தல். அந்த தேர்தலில் பாட்டாளி கட்சி தமிழ்நாட்டில் வர சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி ஆட்சி, இந்த கூட்டணி ஆட்சியில் பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கின்ற ஒரு கூட்டணி ஆட்சி, அது மாற்று கருத்து கிடையாது. அதை நீங்கள் உறுதிப்படுத்துகின்ற வகையிலே நீங்கள் எல்லோரும் பணியாற்ற வேண்டும் என்ற இந்த நேரத்திலே உங்களை எல்லோரும் அன்போடு, பாசத்தோடு, உரிமையோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு அமர்கின்றேன். வணக்கம்.